எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளன்னைக்கு வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்வதால் கிடைக்கிற பலன்கள் பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வீடுகளில் எந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து கஷ்டங்களுமே தீரும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக வாராகி அம்மன் தாயாருக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆனி மாதம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வர 10 நாட்களுமே ஆஷடா நவராத்திரி அப்படின்னு சொல்லி வாராகி அம்மன் தாயாருக்காக சிறப்பான முறையில் பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெறும். இப்படி இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள் அப்படிங்கிறது தாயாருக்கு ரொம்பவுமே ஒரு உகந்த நாளாக பார்க்கப்படுது. பொதுவாக பஞ்சமி அப்படின்னு சொல்லும் பொழுதே வாராகி அம்மன் தாயாரை வணங்கி வழிபாடு செய்யலாம். அப்படி இந்த ஆனி மாதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள் அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. இப்படி இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 28ஆம் தேதி மதியம் 2:16க்கு தொடங்கி ஜூன் 29ஆம் தேதி மதியம் 1:23க்கு முடியுது. பொதுவாக நம்ம பஞ்சமி திதி நாட்களில் வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இரவு 8 to 9. அப்படி அந்த விதத்தில் ஜூன் 28ஆம் தேதி இரவு 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பான பலன்களை பெற முடியும். இப்போ ஒரு சிலர் அறிந்தும் அறியாமலும் அவங்க செய்த கர்ம வினைகளின் காரணமாக சில சமயங்களில் மீள முடியாத கஷ்டங்களில் சிக்கி தவிப்பாங்க. அப்படி கஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலே ஒரு சில நேரங்களில் சமாளிக்க முடியாத சூழ்நிலையானது ஏற்படும். அப்படி அந்த இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி தவிக்கும் பொழுது வாராகி அம்மன் தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நம்ம சிக்கி தவித்தாலுமே அதிலிருந்து மீள்வதற்குண்டான அருளை வாராகி அம்மன் தாயார் வழங்குவாங்க. அதனால வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்வதற்கு உடல் தூய்மை, உள்ள தூய்மை இந்த இரண்டுமே ரொம்பவுமே முக்கியம். இப்போ வீடுகளில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் தாயாரினுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீடு எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி இந்த தேய்பிறை பஞ்சமி நாளான ஜூன் 28ஆம் தேதி நீங்கள் சாயந்தர நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக இந்த இரவு நேரம் 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் நம்ம வீடுகளில் வாராகி அம்மன் தாயாரினுடைய திருவுருவ படம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த திருவுருவ படத்தை முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து சிவப்பு நிற மலர்களை சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்படி இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது நீங்கள் குறிப்பிட்ட எந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பொதுவாக இந்த தேங்காய் தீபமானது கோவில்களில் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளால் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தால் நம்ம வீடுகள்லேயே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதற்குண்டான சரியான முறை என்ன அப்படிங்கிறத பதிவினுடைய கடைசியில் நான் செய்து காமிச்சிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது தாயாருக்கு உகந்த நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிழங்கு வகைகளை வைத்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சுண்டல், கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட வடை இது எல்லாமே செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். இது தவிர்த்து நீங்கள் பானகம் செய்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. பொதுவாக நம்ம வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது எந்த விதமான தீய சக்திகளும் நம்மளை அண்டுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம வீடுகளில் தீய சக்திகளுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது அனைத்து தீய சக்திகளும் வெளியேறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம இந்த குறிப்பிட்ட வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது சாம்பிராணி தூபம் போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்படி இந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது நம்ம பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி பொடியோடு சேர்த்து கொஞ்சமாக வெண்கடுகு மற்றும் குங்கிலியம் இந்த இரண்டையுமே சேர்த்து நம்ம சாம்பிராணி தூபம் காட்டணும். ஒருவேளை உங்கள் வீடுகளில் இந்த இரண்டு பொருட்களுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் சாதாரணமாக சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான பரிகாரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவப்பு துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து செய்வது. இதை பற்றின ஒரு பரிகார வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதனோட லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இருந்தாலும் உங்களுக்காக சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு சிவப்பு துணியை விரித்து 1 ரூபாய் நாணயத்தை வைத்து கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முடிச்சை தயார் செய்துட்டு அதை நம்ம இந்த குறிப்பிட்ட 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக 1 ரூபாய் நாணயத்தை இந்த மாதிரி முடிச்சா தயார் செய்து அவங்களுடைய தலையை வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக 27 முறை சுற்றி அதுக்கப்புறமா அதை நம்ம வீட்டில் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய விளக்குக்கு பக்கத்தில் ஒரு தட்டில் வச்சிடணும். இப்படி நம்ம தொடர்ந்து 6 பஞ்சமி திதிகளுக்கு இதே மாதிரி செய்துட்டு வரணும். வளர்பிறை தேய்பிறை எதுவாக இருந்தாலுமே பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு முடிச்சை தயார் செய்து அதை நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டே வரணும். நம்மளால் என்னைக்கு வாராகி அம்மன் தாயாரினுடைய சந்நிதிக்கு போய் நம்ம வழிபாடு மேற்கொள்ள முடியுமோ அப்போ இந்த 1 ரூபாய் நாணய முடிச்சுகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் தாயாரினுடைய சந்நிதியில் சேர்த்துடலாம். இப்போ முதல் தடவை இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பதிவுக்குண்டான லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு பதில் எல்லாமே அந்த பதிவில் இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம தேங்காய் தீபம் ஏற்றுவதற்குண்டான சரியான முறை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்கும் பொழுதே நீங்கள் இதற்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இந்த தேங்காய் தீபம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது கோவில்களில் ஏற்றக்கூடிய ஒரு பரிகார தீபம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இந்த தேங்காய் தீபமானது கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வரக்கூடிய ராகு கால நேரங்களில் நிறைய பேர் பரிகாரத்துக்காக ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பெண் தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய கோவில்களில் நிறைய பெண்கள் இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தேங்காய் தீபமானது கோவில்களில் மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நம்ம வீடுகளில் வாராகி அம்மன் தாயாரை வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாலே தாராளமாக நம்ம அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றும் பொழுது உங்கள் வீடுகளில் வாழை இலை கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க அந்த வாழை இலைக்கு மேலே நீங்கள் பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே நம்ம இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். எனக்கு இன்னைக்கு வாழை இலை கிடைக்கலங்கிறதால உங்களுக்கு நான் தட்டு மேலே பச்சரிசியை பரப்பி காமிச்சிருக்கிறேன். வாழை இலை கிடைச்சது அப்படின்னாக்கா அந்த வாழை இலையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த தீபத்தை சுற்றி நம்ம சிவப்பு நிற மலர்களை வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. இப்போ பொதுவாகவே நம்ம வாராகி அம்மன் தாயாருக்கு சிவப்பு நிற மலர்களை சூடி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சிவப்பு நிற மலர்களை சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த தேங்காயில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் எது அப்படின்னு பார்த்தா சுத்தமான பசுநெய். எப்பயுமே தேங்காய் தீபம் கோவில்களில் ஏற்றும் பொழுதும் சரி, இல்லை வீடுகளில் ஏற்றும் பொழுதும் சரி, நம்ம நெய் ஊற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம இதில் பயன்படுத்தக்கூடிய திரியானது சிவப்பு நிற திரியாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போ ஒரு வேளை உங்கள் வீடுகளில் சிவப்பு நிற திரி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரண பஞ்சு திரியை நீங்கள் குங்குமத்தில் தோய்த்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சிவப்பு நிற திரியாக மாறிடும். அப்படி அந்த திரியை நீங்கள் இந்த தேங்காய் தீபத்தில் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம முழுவதுமே தயார்படுத்தியாச்சு. இப்படி நம்ம தயார்படுத்தினதுக்கு அப்புறமா அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட நேரத்தில் 8 to 9 அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம வாராகி அம்மன் தாயாருக்குரிய மந்திரங்கள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு செய்யணும். எப்படி இந்த தேங்காய் தீபத்திலேருந்து வரக்கூடிய தீப சுடரானது இருளை அகற்றி வெளிச்சத்தை தருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் முழுவதையுமே நீக்கி நல்லாசையை பெற்றுத்தரக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த தேங்காய் தீபம். அதே மாதிரி இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா தான் நான் முன்னாடி சொன்ன அந்த 1 ரூபாய் நாணய பரிகாரத்தையும் செய்யணும். அதே மாதிரி தூபம் போடுவது இது எல்லாமே இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா தான் செய்யணும். இப்போ நம்ம இந்த பரிகாரங்கள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பயன்படுத்தின தேங்காயை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயை எடுத்து நம்ம ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுறணும். அதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவின் மூலியமா ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளன்னைக்கு வாராகி அம்மன் தாயாரை எப்படி வழிபாடு செய்யணும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது எந்த பரிகாரங்களை செய்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு நிம்மதியான எந்த விதமான கஷ்டங்களுமே இல்லாத ஒரு வாழ்க்கையானது அமையும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விளக்கங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக பின்பற்றி வாராகி அம்மன் தாயாரினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று எந்தவித கஷ்டங்களுமே இல்லாமல் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.